அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மேச ராசி அன்பர்களுக்கு வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி குரோதி வருடத்தின் ஆறாவது மாதமான புரட்டாசி மாத ராசி பலன்கள் காணலாம். புரட்டாசி மாதத்தில் புதன் சுக்கிரன் இரண்டு கிரகங்கள் வெவ்வேறு வீடுகளுக்கு பெயர்ச்சி ஆகிறார்கள். மாத கிரகமான சூரியன் புரட்டாசி ஒன்று முதல் முப்பத்தி ஏழாம் தேதி வரை கேதுவுடன் கூட்டணி சேர்ந்து கன்னிராசியில் குரு செவ்வாய் பார்வையில் அமரப்போகிறார். மற்ற கிரகங்கள் இந்த மாதம் அப்படியே சஞ்சாரம் செய்கிறார்கள். சந்திரபகவான் சனியுடன் கூட்டணி சேர்ந்து கும்பராசியில் சதய நட்சத்திரத்திலிருந்து இந்த புரட்டாசி மாதத்தை தொடங்கி வைக்கிறார். ஒம்பது நவகிரகங்கள் மூலம் வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி மேச ராசி என்பதற்கு புரட்டாசி மாத ராசி பலன்கள் காணலாம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. புரட்டாசி மாத பொது பலன்கள் காணலாம். இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா தங்கம் வெள்ளி விலை சற்று ஏற்றத்துடன் காணப்படும். காய்கறி பூக்கள் விலை இந்த மாதம் வந்து சராசரியாக செல்லும். புரட்டாசி மாதம் பிற்பாதி இடி மின்னலுடன் கனமழை பொழிய வாய்ப்பு உண்டு. தொழில் வேலை வியாபாரம் அனைத்து துறையும் நல்ல வளர்ச்சி அடையும். எல்லோர் கையிலையும் இந்த மாதம் வந்து தாராளமான பண வரவு உண்டு. தெய்வ ஸ்தலங்களில் எதிர்பாராத சிறு சிறு விபத்துகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அரசியல்வாதிகளுக்குள் சண்டை சச்சரவுகள் இந்த மாதம் குறையும். புரட்டாசி மாதம் என்றாலே பெருமாள் மாதம். கோவிந்தா கோவிந்தா என்று சனிக்கிழமை தோறும் வீட்டில் விரதம் இருந்து படையல் போட்டு கோவிந்தனை வழிபடக்கூடிய மாதம் புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதம் மகாலயபட்ச அமாவாசை வருகிறது. இறந்த முன்னோர்களுக்கு பெரியோர்களுக்கு தர்ப்பணம் திதி கொடுக்கக்கூடிய மகாலய அமாவாசை. மேச ராசி என்பதற்கு புரட்டாசி மாதம் தனம் வாக்கு குடும்ப கலத்தரக்காரகன் ஏழாவது வீட்டிலே புரட்டாசி மாதம் மூன்றாம் தேதி ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்வார். இது வந்து உங்களுக்கு அற்புதமான அமைப்பு. இந்த மாதம் வந்து பண பிரச்சனை உங்களுக்கு தீரும், குடும்ப பிரச்சனை இந்த மாதம் தீரும். கணவன் மனைவிக்குள் நல்ல அந்நியோன்யம் பிரியம் போகச்சவம் உண்டு. ஏழாவது வீட்டிலே கலத்தரஸ்தானத்திலே சுக்கிரபகவான் சஞ்சாரம் செய்யும்போது அது வந்து காரகோ பாவனஸ்தி. புரட்டாசி மாதம் மூன்றாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை மேச ராசி அன்பர்கள் பெண்களிடம் கவனமாக இருக்க வேண்டும்.
குடும்ப பெண்களாக இருக்கலாம், வேலை செய்யக்கூடிய இடத்தில் பெண்களிடம், தொழில் செய்யக்கூடிய இடத்தில் மேச ராசி என்பவர்கள் பெண்களிடம் கவனமாக இருக்கணும். ஆணாக இருந்தால் பெண்களிடம், பெண்ணாக இருந்தால் ஆண்களிடம். ஏன்னா கலத்தரஸ்தானத்திலே கலத்தரஸ்தானாதிபதி அமர்ந்திருக்கும் போது எதிர்பாலினவர்கள் வழியில் அசிங்க அகுமானம் கெட்ட பெயரெல்லாம் ஏற்படுத்தி விடுவார். ஏழாவது வீட்டிலே சுக்கிரன் ஆட்சி நிலையில் இருக்கும்போது வாழ்க்கை துணைக்கு சற்று நோய் நொடி தொந்தரவு வரத்துக்கு வாய்ப்புண்டு. உடனே மருந்து மாத்திரை எடுத்துக்கொள்ளுங்க. மேச ராசிக்கு தனம்பாக்கு குடும்ப கலத்திரக்காரகன் ஆட்சி நிலையில் இருக்கும்போது திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பார்த்தா வரன் செட் ஆகும். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுவார்த்தை நடக்கும். இளைஞர்களுக்கு காதல் மலரும். காதல் திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இந்த புரட்டாசி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை உண்டு. மேச ராசியின் அதிபதி செவ்வாய் புதனுடைய வீட்டில் மூன்றாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். இப்போ வந்து உங்களுடைய புதிய முயற்சிகள் கட்டாயம் வெற்றி அடையும். நீங்கள் வந்து புதிய முயற்சியில் ஈடுபடலாம். வேலை விஷயமா, தொழில் விஷயமா, திருமண காரியங்கள் இதெல்லாம் புதிய முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடும் போது இந்த மாதம் கட்டாயம் நூறு சதவீதம் வெற்றி வாய்ப்பு உண்டு. மூன்றாம் வீட்டின் அதிபதி ஆறாவது வீட்டிலே புரட்டாசி மாதம் மூன்றாம் தேதி ஆட்சி உச்சம் மூல திரிகோண பலம் பெறுகிறார். குரு செவ்வாய் பார்வையில் சூரியன் புதன் கேது மூன்று கிரகங்கள் மேச ராசிக்கு ஆறாவது வீட்டில் அமர்ந்திருக்கும் போது சத்துரு பகை போட்டி பொறாமை கண்திஷ்டி கெட்ட பலன்கள் உங்களை விட்டுட்டு ஓடிடும். செய்வனை வச்சுக்கிட்டே இருக்கிறான், என்னை எப்போ பார்த்தாலும் எதிர்த்துக்கிட்டே இருக்கிறான், இந்த எதிரிகள் தொல்லை நீங்குமா அப்படின்னா இந்த மாதம் நீங்கும். போட்டி பொறாமை உங்களை விட்டுட்டு ஓடிடும். ஆறாம் வீட்டின் அதிபதி ஆறாவது வீட்டிலே ஆட்சி உச்ச மூல திரிகோண பலம் வரும்போது இந்த மாதம் வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம், பிரமோஷன் எதிர்பார்க்கலாம். அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் இந்த மாதம் அரசு வேலைக்கு முயற்சி செய்யலாம். அரசு தேர்வு எழுதலாம். மேச ராசிக்கு ஐந்தாவது வீட்டின் அதிபதி பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானாதிபதி ஆறாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். உங்கள் பிள்ளைகளுக்கு சிறு சிறு நோய் நொடி தொந்தரவு, மருத்துவ செலவுலாம் வரத்துக்கு வாய்ப்புண்டு. உங்கள் பிள்ளைகளால் உங்களுக்கு வந்து தொல்லைகள் இந்த மாதம் வரும். தந்தை மகனுக்குள் கருத்து வேறுபாடு வரத்துக்கு வாய்ப்புண்டு. தோளுக்கு மேலே வளர்ந்த பிள்ளையிடம் நீங்கள் வந்து இந்த மாதம் கொஞ்சம் விட்டு பிடிங்க.
அதிக உரிமை எடுத்து அவங்கள வந்து கண்டிச்சிங்கன்னா அப்புறமேட்டு வந்து உங்கள் பேச்சை அவங்க கேட்காம போயிடுவாங்க. தோளுக்கு மேலே வளர்ந்த பிள்ளையிடம் மேசராசி என்பர்கள் இந்த மாதம் விட்டு பிடிப்பது நல்லது. மேசராசிக்கு ஆறாவது வீட்டிலே சூரியன், கேது, புதன் மூன்று கிரக கூட்டணி குரு செவ்வாய் பார்வையில் இருக்கும்போது அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்கள், தனியார் துறையில் இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதம் வந்து விரும்பிய இடமாற்றம், உயர் பதவி, கூடுதல் சம்பளம் எதிர்பார்க்கலாம். அதற்குண்டான வாய்ப்புண்டு. உங்களுடைய பெயர், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து இந்த மாதம் உயரும். எடுக்கின்ற காரியங்கள் வெற்றியாகும். பண வரவு தாராளமாக இந்த மாதம் உண்டு. மேச ராசிக்கு பதினோராவது வீட்டிலே சனிச்சந்திரன் கூட்டணி. சனிச்சந்திரன் புனர்பூ யோகத்தில் சஞ்சாரம் செய்யும்போது இந்த மாதத்தை பொறுத்தவரை பெண்களிடம் மிகுந்த கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பெண்கள் வழியில் அசிங்க அகுமான வரத்துக்கு வாய்ப்புண்டு. பதினோராவது வீட்டிலே சனிச்சந்திரன் கூட்டணி சேர்ந்திருக்கும் போது வீடு வாங்கலாம், வண்டி வாகனங்கள் வாங்கலாம், வீடு கட்டலாம், நிலபுல சொத்துக்கள் வாங்கலாம் அப்படின்ற எண்ணம் மேலோங்கும். விவசாயம், மண், நிலம், பூமி சார்ந்த வேலை தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதம் சிறப்பு. விவசாயத்தில் பூஞ்செடி வைத்து பூ எடுத்து கொண்டிருப்பவர்கள் பூ விளைச்சல், பூ மகசூல் இந்த மாதம் கூடுதலாக வரும். பதினோராவது வீட்டிலே சனிச்சந்திரன் கூட்டணி நல்ல தன லாபங்களை ஏற்படுத்துகிறது. சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்கிறார். பெரும்பாலும் மேசராசி என்பவர்களுக்கு தொழில் வேலையில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். மேசராசிக்கு பன்னிரெண்டாவது வீட்டிலே ராகு. பெரும்பாலும் உறங்காமல் ஓய்வில்லாமல் உங்களுடைய மன எண்ண நிலை ஓடிக்கொண்டிருக்கிறது. பன்னிரெண்டாவது வீட்டிலே ராகு வரும்போது அயன சயன போக விரைய மோட்சஸ்தானத்திலே ஒளி இழந்த இருள் கிரகம் அமரும்போது உறங்கவும் முடியல, ஓய்வெடுக்கவும் முடியல அப்படின்ற நிலை போயிட்டுருக்குது. விரய செலவுகள் குறையும். இனிமேல் வந்து சேமிப்புகள் வந்து அதிகரிக்கும். வீடு, நிலபுல சொத்து, தங்க நகை, ஆபரணம் இப்படி வந்து நீங்கள் சேமித்து கொள்ளலாம். மேச ராசிக்கு இரண்டாவது வீட்டிலே குருபகவான் அமர்ந்திருக்கிறார். அவர் வந்து புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை நேர்கதியில் சஞ்சாரம் செய்கிறார். கோச்சாரத்திலே விரையாதிபதி இரண்டாம் வீட்டில் அமரும்போது சம்பாதிக்கிற வயதில் இருக்கக்கூடிய மேசராசி என்பர்கள் மாதச்சம்பளம் வாங்கினவுடன் பெற்றோர்களிடம் கொடுத்து பெற்றோர்கள் ஆசீர்வாதம் பெறுங்க. பெற்றோர்களுக்கு தெரியாமல், குடும்பத்திற்கு தெரியாமல் ஏதாவது மறைக்கணும், குடும்பத்தை ஏமாற்றணும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா விரையாதிபதி இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் போது ஏமாற்றணும், பொய் சொல்லணும் அப்படின்ற எண்ணம் வரும்.
தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே குரு அமர்ந்திருக்கும் போது மேச ராசி என்பவர்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றலாம், சொன்ன சொல்ல காப்பாற்றலாம். திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடக்கும். புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வக்கரகதியில் பின்னோக்கி வருகிறார். விரையாதிபதி வக்கரம் அடைந்து பின்னோக்கி வரும்போது விரயச் செலவுகளும் தண்டச் செலவுகளும் தேவையில்லாத அலைச்சல்களும் மேச ராசி என்பதற்கு புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பிறகு குறையும். அதுவரை வந்து கொஞ்சம் அலைச்சல், டென்ஷன், பணம் வந்து சேமிக்க முடியாத நிலை மேச ராசி என்பதற்கு இருந்து கொண்டு தான் இருக்கும். புரட்டாசி மாதம் இரண்டாம் தேதி சந்திர கிரகணம் நிகழ்கிறது. புரட்டாசி மாதம் பதினாறாம் தேதி சூரிய கிரகணம் நிகழ்கிறது. மேச ராசிக்கு சுக பூர்வ புண்ணியாதிபதி கிரகண தோஷத்தில் இந்த மாதம் சஞ்சாரம் செய்யும்போது புரட்டாசி மாதம் பதினாறாம் தேதி மகாலயபட்ச அமாவாசையில் உங்கள் வீட்டை விட்டு ஓடி போனவர்கள், உங்களுக்கு தெரியாமல் இறந்தவர்கள், தற்கொலை செய்தவர்கள், இறந்த முன்னோர்களுக்கு பெரியோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்காதவர்கள், திதி கொடுக்காதவர்கள் புரட்டாசி மகாலயபட்ச அமாவாசையை பயன்படுத்தி கொள்ளுங்கள். கிரகணத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசை முன்னோர்களால் வரக்கூடிய உங்களை பின்தொடரக்கூடிய சாபக்குறைகள் இந்த மாதம் நீங்கள் நிவர்த்தி செய்து கொள்ளலாம். பெரியோர்களுக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் திதி கொடுக்கும்போது அவர்களுடைய உக்கிரம் குறைந்து அவர்கள் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். மேச ராசி என்பர்கள் குடும்ப சுபிட்சம் பெறலாம், பூர்வ புண்ணிய பலன் பெறலாம். வீடு நிலபல சொத்துக்கள் வழியில் உங்களுக்கெல்லாம் தொந்தரவுகள் உங்களை விட்டு ஓடிடும். இந்த புரட்டாசி மாதம் பதினாறாம் தேதி வரக்கூடிய மகாலயபட்ச அமாவாசையை பயன்படுத்தி கொள்ளுங்கள். புரட்டாசி மாதம் என்றாலே பெருமாளுக்கு உகந்த மாதம். ஐந்து சனிக்கிழமையும் வீட்டில் விரதம் இருந்து படையல் போட்டு கோவிந்தா கோவிந்தான்னு பெருமாளை வழிபடக்கூடிய மாதம். பெருமாளை வழிபடுங்க. அனைத்து தடைகளும் மேசராசி என்பதற்கு இந்த புரட்டாசி மாதம் விலகும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய காமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட வருகின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.